அடுத்தவருடைய அங்கீகாரம் குறித்து கவலைப்படாமல் தன் உலகத்தில் வாழுகிறது என்பது உண்மையிலேயே இன்னொரு வகையில் பெரும் பாக்கியம். ஆறுதலுக்காக சொல்லல, ஆறுதலுக்காக சொல்லல. நீங்க அவர்கள் குறைகளோடு இருக்கிறார்கள் என்று உள்ளுக்குள்ளே குமைந்து கொள்வதற்கெல்லாம் இங்க ஒண்ணும் கிடையாது. அந்த காலமெல்லாம் நம்ம தாண்டிடுவோம், கவலைப்படாதீங்க. அப்ப அவர்களுக்கு அந்த மனநிலையே இல்லை, அதுவே பெரும். அது அதனாலதான் நம்மளால அவங்கள உடனே நம்மளால அவங்களை கிராஸ் பண்ண முடியல. அது எப்படி ஒருத்தன் அங்கீகாரத்தை பத்தி கவலைப்படாம இருக்கான், அடுத்தவனுடைய ரெக்கக்னைசேஷனை பத்தி கவலைப்படாம இருக்கான், வெற்றியை நோக்கி கவலைப்படாம இருக்கான், எதிர்காலம் பத்தி கவலைப்படாம இருக்கான். ஆக்சுவலா அவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்திலேயே சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. நாமெல்லாம் தினந்தோறும் குறைபாடுகளை உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கோம். ஐயோ என்ன பண்றது, எப்படி போறது அப்படின்னு. ஸோ என்னவே நம்ம வந்து அவர்கள் மீது கழிவிறக்கத்தோடு இருப்பது, இரக்கத்தோடு இருப்பது, கருணையோடு இருப்பது என்ற இடத்தை தாண்டி அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள என்ன இருக்கிறதுன்னு கவனிக்க வேண்டிய ஒரு இடத்திலும் நாம் இருக்கிறோம். மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை கொடுக்கிறார். கடவுளோ இயற்கையோ மனிதனுக்கு ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு மாதிரி கொடுக்கிறது. ஒருத்தருக்கு ஒரு ஆற்றலை கொடுக்கிறது, ஒருத்தருக்கு செயல்படுவதற்கான வேகத்தை கொடுக்கிறது, ஒருத்தருக்கு செயல்படுவதற்கான மட்டு மட்டுப்படுத்தலை கொடுக்கிறது. ஆனா எல்லோரும் இங்க ஒண்ணுதான். முதல்ல எல்லோரும் ஒண்ணுதான் அக்செப்ட் பண்றப்பதான் ஆகா நம்ம பிள்ளைகள் தோற்று போய் விடுமோங்கிற கவலையிலிருந்து நம்ம வெளியில வர முடியும். அவர்களுடைய செயல்பாடுகள், ஆக்டிவிட்டிஸ்ல அவர்கள் முறுக்கி கொண்டு டப்பு டப்புன்னு அந்த கை டீச்சர்ஸ் கையை பிடிச்சா கூட கையை உருவிக்கிட்டு வெளில வராங்க. ஒரு பையன் அந்த கோப்பை வாங்குறப்ப எனக்கு தானே இது அப்படின்னு கேட்கலாம். ஆமா உனக்கு தான், எனக்கு தானா கன்ஃபார்மா சொல்றா, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன கன்ஃபார்மா சொல்லு, எனக்கு தானா, பத்து பேர் நிக்கிறாங்கடா அப்படிங்கிறான். அவனுக்கு Gopinath தை பத்தி தான் கவலை இல்லை, கோப்பையை பத்தி மட்டும் தான் கவலை. வாங்கிட்டு எனக்கு தானே சொல்லுங்க அப்படிங்கிறான். ஆமா உனக்கு தான் அப்படின்ன பிறகுதான் சற்றே ஆறுதல் அடைஞ்சாப்புல. அப்புறம் பக்கத்துல இருக்க எனக்கு தானே, இல்ல இல்ல எனக்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவன் முடிச்சுக்கிட்டான். ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களை பற்றி பெரிதாக நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க. சிரமம் தான், இல்லைன்னு சொல்லல. அவர்களோடு சேர்ந்து பயணித்தல், அவர்களுக்கு இருக்கிற வரைக்கும் நான் செய்வேன், எனக்கப்புறம் யார் செய்வா, கவலைப்படாதீங்க. எவ்வளவோ மனுஷங்க இருக்காங்க, இவங்கெல்லாம் உருவாக்குற மனுஷங்க இருக்காங்க, இதுல இருந்து வர்றவங்க இருக்காங்க. இந்த பசங்க இவ்வளவு பேர் படிக்கிறாங்க, இவ்வளவு பசங்க பிள்ளைங்களாம் படிக்கிறாங்க. இந்த பசங்கெல்லாம் இன்னைக்கு ஆக்சுவலா நீங்க உங்க பசங்களுக்கு அவ்வளவு கைத்தனது இந்த பசங்க தான். ஓகே, அந்த அப்ப அவங்கெல்லாம் சேர்த்துக்கு ரெடியா இருக்காங்க. நமக்கு ஒரு பக்கம் நெகட்டிவாவே இந்த சமூகம் ஒதுக்கி வைக்கிறது ஒதுக்கி வைக்கிறது, அப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் சொந்தக்காரன் எவனாவது ஒருத்தர் ஒரு மாதிரி வித்தியாசமா பாக்குறது, கல்யாண வீட்டுல வேற மாதிரி பாக்குறது, பத்திலாம் கவலைப்படாதீங்க. அந்த பிள்ளைகிட்ட நீங்க கத்துக்க வேண்டியதான். அவனுடைய பார்வைக்கு நாம எப்படி இருக்கோங்கிற அவசியம் இல்லை, நம்ம பார்வைக்கு நாம எப்படி இருக்கோங்கிறதா இங்க முக்கியம். அதுதான் ஃபர்ஸ்ட். அடுத்தவர்களுடைய பார்வையுடைய அங்கீகாரத்துக்காக நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் இந்த உலகத்துடைய அங்கீகாரம் என்று ஒன்று தேவையெல்லாம் கிடையாது. எல்லோரும் ஒத்து போகணுங்கிறது உண்மைதான். ஆனா நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் நம்ம உலகத்துடைய அங்கீகாரத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் எல்லாம் இல்லை. அவங்க கிட்ட ஒவ்வொரு பவர் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் அவ தே பவர்லெஸ், நோ, அவங்ககிட்ட வேறு பலம் இருக்கு. மனிதன் எல்லோரும் ஒரே மாதிரி ஈக்குவல் நான் நம்புவேன். அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல அது வேற மாதிரி கொடுத்துருப்பான். ஒருத்தருங்க பேசுறதுக்கு ஆற்றல் இருக்கு, அவங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட ஆற்றல் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க துடித்து கொண்டு முன்னால வந்து அதை செய்யறது எங்கே தெரியுமா? உடல் பலம் கொஞ்சம் குறைவா இருக்கலாம், ஆனா அவர்களுடைய ஆத்ம பலம் ரொம்ப பெருசு. அந்த ஆத்ம பலம் ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கொடுக்குறது.
அவங்க they are trying to communicate. அவங்களோட எல்லா பாடி லாங்குவேஜுமே they are trying to communicate. Yes, I can do it. என்னை விடு, நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சிருவேன், என்னால் முடியும், எனக்கு இந்த இடம் வேணாம், எனக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு தன்னுடைய கருத்துக்களை ஏதோ ஒரு வகையில் நம்மோட அவங்க கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ மட்டும்தான். சிரமங்களை கடந்து நீங்கள் அவர்களுடைய உலகத்திற்குள்ளே போங்க. நமக்கு மனசுக்குள்ள இருக்கிற ரெண்டு கவலை தான். அடுத்தவன் என் பிள்ளைய வேற மாதிரி பார்க்குறான், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா பிள்ளைகள் நமக்கு சொல்லித் தருகிற பாடம், நீ யாரை பற்றி கவலைப்படாத, நாம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, இந்த பிள்ளைகள் என்ன ஆகுமோ, எனக்கு இந்த சமூகத்தின் மேல நம்பிக்கை இருக்கு, நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருங்கள். இன்னும் சொல்லப்போனால் சற்று பொருளாதார ரீதியாக பலம் பொருந்தியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி பிள்ளைகளை வச்சு கையாள்வது சிரமமாக இருக்கிறது. வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்களெல்லாம் கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்களுடைய தெரிஞ்சவங்களே கூட அப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஒரு சமூகம் வளருகிற போது, அது நல்ல இதயத்தோடு வளர்கிற போது அவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து அழைத்து செல்ல வேண்டும் என்று தான் ஆசைப்படுவாங்க. அதனால எனக்கு நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் மேல பெரிய நம்பிக்கை இருக்கு. கஷ்டப்பட்டு படிச்சு மேலே வரக்கூடிய இந்த பிள்ளைகள் எல்லாம் இவர்களை கைகோர்த்து கொண்டு அழைத்து செல்வார்கள். அவர்களை வித்தியாசமானவர்களாக பார்க்க மாட்டார்கள். உங்கள் தலைமுறை போன்றவர்களாக அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள். இவர்களோடு சேர்ந்து இணக்கமாக, ஈக்குவலாக they will treat them. You don't worry about these people. மனிதனை பார்த்துக்கொள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள், கவலைப்படாது. ஆறுதல் இல்லை, நம்பிக்கை தான். ஆறுதல் இல்லை, நம்பிக்கை தான். முப்பது வருஷத்துக்கு முன்னால் இது இப்படி இல்லை, இருபது வருஷத்துக்கு முன்னால் இது இப்படி இல்லை. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கேட்டீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிட முடியும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக, இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக இவர்கள் குறித்த பார்வை எப்படி இருந்தது, இவர்களுடைய எதிர்காலம் குறித்த நம்பிக்கை எப்படி இருந்தது, இன்னைக்கு அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நேரடியாக கண்டவர்கள் அல்லது இவர்களோடு பணி செய்கிறவர்கள், இந்த டீச்சர்ஸ், உங்களுக்கே கூட அந்த மாற்றங்களை நீங்கள் கவனித்திருக்கலாம். இப்போ நமக்குள்ள உள்ளுக்குள்ள என்னன்னா ஒரு சின்ன இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. நாம செஞ்ச பாவமோ முன் ஜென்ம வினையோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குறான் கடவுள், இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இங்கே கொடுத்துருக்குறான். உங்களால தான் இந்த மாதிரி பிள்ளைய கையாள முடியுங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிள்ளைய அவன் உங்ககிட்ட கொடுத்துருக்கான். சரிதானே? ஏன்டா எனக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்கறேன்னு கடவுள்கிட்ட போய் கொடுக்குறப்ப கடவுள் பரிசோதனை செய்கிறான் உங்களை, அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த கெப்பாசிட்டி உனக்கு இருக்கா? சும்மா தூக்கி உன்னை கொடுத்துட முடியுமா? ஒரு பொக்கிஷத்தை உன் கையில நான் கொடுக்குறேன், எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட், ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஒரு ஆள், அவனை உன் கையில கொடுக்குறேன்னா அதை பார்த்துக்கிற கெப்பாசிட்டி உனக்கு இருக்குங்கிறதுனால தான் உன்கிட்ட கொடுக்குறேன். எல்லாத்தையும் யாரோ ஒருத்தன் கையில கொடுத்துட்டு போயிருப்பேன் இல்லையா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.